Hi friends, Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சக்திவேலை தேடி சுகன்யா வராங்க. உடனே பதட்டமாக வரைய என்னாச்சு சுகன்யான்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து கேட்குறாங்க. எல்லா பிளானும் வந்து தெரிஞ்சு போச்சு, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல மாமான்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பிளான் தெரிஞ்சு போச்சு, எனக்கு புரியலன்னு சொல்கிறாங்க. இல்லை, குமாருக்கு நான் வந்து அரசியை காதலிக்க உதவி பண்ண விஷயத்த வந்து மீனா வந்து தெரிஞ்சுக்கிட்டா, இப்போ பிளாக்மெயில் பண்ணுறா, உன்னால தான் வந்து இப்படியெல்லாம் நடந்ததுன்னு சொல்லிட்டு குமார் மட்டும் இப்படிப்பட்ட முடிவு எடுக்காமல் இருந்திருந்தா கண்டிப்பாக வந்து நான் எதுவும் நினைச்சிருக்க மாட்டேன்ல, குமார் எதுக்காக இப்படி பண்ணான்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் உடனே சக்திவேல் வந்து மாட்டுனா மாட்டு, அதை பத்தி எல்லாம் எந்த கவலையும் கிடையாது, நீ வந்து என்னுடைய அக்கா பையனுக்கு உதவி பண்ணுன்னு சொல்லிட்டு தைரியமா சொல்லு, யாரு என்ன பண்ணாலும் அதை பத்தி எல்லாம் உனக்கு கவலை கிடையாது, எல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு சொல்றாங்க. நீங்க சொல்றீங்க, ஆனா அங்க கஷ்டப்படுற எனக்கு தானே தெரியும்னு சொல்லிட்டு எல்லாம் ரொம்பவே வருத்தமாகவும் ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இதை தூரத்துல இருந்து அரசி கேட்டுட்டு அப்படின்னா அண்ணி வந்து சண்டை போட்டிருக்காங்க போல, இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்டுன்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே அரசி கிட்ட போயிட்டு, அரசி நான் வந்து உனக்கு உதவி பண்ணனா நீயா உன் இஷ்டப்படி போயிட்டு குமார கல்யாணம் பண்ணிட்டு வந்து கடைசியில இப்படி சொன்னா என்ன அர்த்தம்னு சொல்லி கேட்குறாங்க. இங்க பாருங்க, எல்லா வேலையும் நீங்க தானே செஞ்சீங்க அத்தாச்சி, இப்ப திடீர்னு இப்படி பல்ட்டி அடிச்சா என்ன பண்றது? இங்க பாருங்க, ஒருவேளை என்கிட்ட வந்து யாராவது கேள்வி கேட்டா கூட கண்டிப்பா இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான் தான் நான் சொல்லுவேன்னு சொல்றாங்க. இதை கேட்ட சுகன்யா இன்னும் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இந்த விஷயம் மட்டும் நம்ம பழனிக்கு தெரிஞ்சா சுகன்யாவோட நிலைமை என்ன ஆக போகுதுங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.